கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சபையாரும் ஆன்லைன் மூலமாக தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் விரும்புகிற காரியம் நம்ம எல்லோரும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறார். ஆமென். சொல்லுங்க, நான் நன்றாக இருப்பேன், நான் வாழ்ந்திருப்பேன், நான் சுகத்தோடு வாழ்ந்திருப்பேன். இதுதான் தேவனோட சித்தம். ஆமென். கர்த்தர் என்ன விரும்புகிறாருன்னா நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லி விரும்புகிறார். ஆமென். தினந்தோறும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் நல்லா இருப்பேன், இயேசு நாமத்தில் நான் நல்லா இருப்பேன், நான் வாழ்ந்திருப்பேன், எப்பவும் சந்தோஷமா இருப்பேன். இதே என்ன பண்ணுங்க, டெய்லி என்ன பண்ணுங்க, சொல்லிட்டே இருங்க. அதன்படி உங்கள் வாழ்க்கை அமையும். ஆமென். சரி, இன்னைக்கு ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் குறித்து இன்னைக்கு வாசி தியானிக்க இருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது வாசிக்கிறீங்களா?
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே.
ம் ம்
அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
ம் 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 உங்கள் நிமித்தம் தரித்திரானாரே. நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஐஸ்வர்யவானாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவானவர் சிலுவையில் நமக்காக தரித்திரானாரே. இன்னைக்கு இந்த உலகத்தில் நிறைய பேர் பேசுகிறாங்க, கிறிஸ்துவ சமுதாயத்தில் நிறைய பேர் பேச பேசுகிறாங்க. செழிப்பு கர்த்தருடைய சித்தமா? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம் எனக்கு என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. செழிப்பு கர்த்தருடைய சித்தமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, தரித்திரம் தான் கர்த்தர் சித்தமா? செழிப்பு கர்த்தருடைய சித்தம் கிடையாது, சித்தம் இல்லைன்னா அப்புறம் என்ன தரித்திரமா கர்த்தருடைய சித்தம்? தரித்திரத்தை அறிவிக்கிறதுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாரு இல்லை. அப்போ செழிப்பு தேவனுடைய சித்தம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா இந்த வசனத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஐஸ்வர்யமாய் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யனாக ஐஸ்வர்யனாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரானாரே. அவரும் தரித்திராயி நம்மும் தரித்திராயி, இது என்ன வேடிக்கையா இருக்கு? ஒன்று அவர் ஐஸ்வர்யனா இருக்கணும், இல்லை நம்ம தரித்திரம் இருக்கணும். இல்லை அவர் தரித்திரம் இருக்கிறப்ப நாம் என்ன செய்யணும்? ஐஸ்வர்யனாக இருக்கணும். இதுக்கு தானே சிலுவையில் தொங்கினாரு. அவரும் சிலுவையில் தொங்கி நம்மளும் இன்னைக்கு சிலுவையில் தொங்குற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கு நம்ம வாழ்க்கை? நமக்காக தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காரு, சிலுவையில் என்ன பண்ணியிருக்காரு, தொங்கி இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, தரித்திரம், அதாவது ஆவிக்குரிய ஈவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் பைபிள் எங்கேயும் போடல. பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. இயேசு கிறிஸ்து பத்தி சொல்லியிருக்காரு, அவர் என்னென்ன செய்ய போறாருங்கிறது சொல்லி சொல்லியிருக்காரு பாருங்க. ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்னுலேருந்து மூணு கொஞ்சம் கடகடன்னு வாசிங்க, நீங்கள் நிறைய விஷயத்தை கவர் பண்ணலாம். ஒன்று இருபது நிமிஷத்தில் எவ்வளோக்கு கவர் பண்ண முடியுமோ நம்ம கவர் பண்ணலாம்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
ம்
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிகட்டும் நாளையை நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள்.
ஓகே, போதும். இதை பாருங்க, இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி இயேசுவானவர் இந்த உலகத்துக்கு வந்து என்னென்ன செய்வார் அங்கிறத குறித்து இங்கே தீர்க்க தரிசனமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம். எதுக்குங்க சிறுமைப்பட்டவர்களுக்கு? பழைய ஏற்பாட்டில் தரித்திரம், தரித்திரவன், தரித்திரன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டவன் யாரு? தரித்திரவான்னு தான் அர்த்தம். சிறுமைப்பட்டவனுக்கு எதுக்குங்க சுவிசேஷம்? இந்த உலகத்தில் வந்து இயேசு வந்து அற்புத விதத்தில் வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த உலகத்தில் நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, இயேசு வந்து இந்த கடவுள் கர்த்தர் வந்து பிதாவானவர் வந்து கையை உடைப்பார், கால் உடைப்பார், அது செய்வார், இது செய்வார்னு சொல்லி இந்த உலகத்தில் வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தன்னோட ஒரே ஒரு பேரக்குமாரனை அனுப்பி அவர் என்னென்ன செய்யறாரு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. சிறுமைப்பட்டவர்கள், தரித்திரருக்கு என்ன பண்றாரு? சுவிசேஷம். எங்கேயாவது தரித்திர சுவிசேஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தரித்திர சுவிசேஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? பைபிள் எங்கேயாவது படிச்சிருக்கீங்க? தரித்திர சுவிசேஷம் நான் இதெல்லாம் வரைக்கும் படிச்சது கிடையாது. ஆனால் உலகத்தில் தரித்திர சுவிசேஷத்தை பற்றி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் தரித்திரமா இருக்கணும், இதுதான் ஆவிக்குரிய ஈவுன்னு சொல்றாங்க. இதை ப பத்து ரூபாய் இல்லாமல் பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை தான் அது ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாதுங்க. சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை. சிறைப்பட்டவர்கள்லாம் ஜெயிலில் இருக்கிறவங்க அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில் நிறைய பகுதியில் சிறைப்பட்டிருப்பாங்க, நோயில் சிறைப்பட்டிருப்பாங்க, பல விதமான பொருளாதாரத்தில் சிறைப்பட்டிருப்பாங்க. கடனுங்கிற பிரச்சனை எனக்கு நிறைய பேர் மாட்டிட்டு சிறைப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. லோன் கட்ட முடியல. இது மாதிரி சிறைப்பட்டவங்க இருக்கிறாங்க. கட்டுன்றவர்களுக்கு எதுக்கு? கட்டவர்களுக்காக தான் இயேசு வந்தார். இது மாதிரி சொல்லிட்டு போகலாம். அனுக்கிரகத்து வருஷத்தை பிரசங்கம் பண்ண வந்தார். தேவ நீதி, ஆறுதல், துயரப்படுத்துறவர்களை சீர் சீர்படுத்துதல், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம்.
சாம்பல்லே நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. குடிசை வீட்டிலேயே நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. ஓட்டாண்டியோ இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? சிங்காரத்தோட நம்ம என்ன செய்யணுமோ வாழை கட்டணும், வாழ பழகணும் நம்ம. அப்படிதான் என்ன சொல்ல வேதம் நமக்கு போதிக்கிறது. துயரப்படுவர்களுக்கு என்னதுங்க? ஆறுதலும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் எழுத வைக்கப்பட்டிருக்குது. இது எங்கே நிறைவேறுச்சு? கிறிஸ்து வந்து நிறைவேறுச்சு. பைபிள் எங்க இருக்குது சம்பவம்? போங்க லூக்காம் போங்க, லூக்காம் நாலாம் அதிகாரத்துக்கு போங்க.
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி.
ம் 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 ஆ அங்கே என்ன போட்டோம்? சிறுமியை போட்டோம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? தரித்திருக்கு. தரித்திருக்கு தான் சுவிசேஷம். எதுக்கு தரித்திருக்கு சுவிசேஷம்? அவன் தரித்திரத்திலே ஓட்டாண்டியே இருந்து நீ அப்படியே என்ன பண்ண இருந்து போ, அப்படியே என்ன பண்ணு, சாகிற வரைக்கும் என்ன பண்ணு, ஒன்றும் இல்லாமல் நீ வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றதுக்காகவா? தரித்திரத்துக்கு எதுங்க சுவிசேஷம்? தரித்திரத்திலிருந்து ஐஸ்வர்யனாகும் பொருட்டு, தரித்திரத்திலிருந்து நீங்கள் ஐஸ்வர்யனாகும் பொருட்டு பொருட்டு தான் இயேசுவானவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த உலகத்துக்கு வந்தார். சார் தொடர்ந்து வாசிங்க.
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ம்
இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு
ம் கண்டு வாசிங்க.
எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார்.
ம் ம்
ஜெப ஆலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது. அப்பொழுது அவர் அவர்களோட பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார்.
இந்த வேத வாக்கியம் இன்றைய தினத்தில் நிறைவேறிற்று அப்படின்னு சொல்றாரு. எப்போ நிறைவேறிற்று? இயேசுவானவர் நான் இந்த உலகத்துக்கு நான் வந்துட்டேன், நான் என்ன செய்ய போறேன், இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை என்ன செய்ய போறேன், உங்களுக்கு தரப்போறேன். நான் வந்ததுனால இன்றைய தினத்துல இது என்னாச்சு, நிறைவேறிற்று. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல சொல்லப்பட்டது எல்லாத்தையும் இங்கே நான் நிறைவேற்ற வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி இயேசுவானவர் என்ன பண்ணிருக்காரு, சொல்லியிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவரே சுவாயத்திலிருந்து சொல்லியிருக்கிறார். வேற யாருக்கு அத்தாசியில் கொடுக்கணும் அவசியம் கிடையாது, எந்த பாஸ்டரும் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. இயேசுவே சொல்லியிருக்கிறாரு. பாவர்ட்டி பேசுகிற பாஸ்டர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. இங்கே இயேசுவே என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு? இன்றைய தினம் நிறைவேறிற்று அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இங்கே பார்க்கிறோம். எப்படிங்க இந்த சாபம், எப்படிப்பட்ட இந்த வறுமை எங்கிருந்து வந்துச்சுங்க? இங்கே வந்ததுங்க. வாசிங்க, ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்க.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
ம் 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 ம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய்.
ம் ம்
அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளி
முள்ளும் குறுக்கும் முளைப்புக்கும். வாசிங்க.
வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய்.
பாருங்க, கடவுள் நல்ல ஒரு உலகத்தை உண்டாக்கி அவன் கையில கொடுத்து எல்லாத்தையும் என்ன பண்ணி ஆண்டு கொண்டு சந்தோஷம் இருன்னா ஒரு செழிப்பான ஒரு உலகத்தை கொடுத்தான்னா, இவன் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம கடவுளை விட்டு தூரமா போனதுனால பாவம் என்கிற பிரச்சனை உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் என்னாச்சு, இந்த உலகம் என்னாச்சு? உன் நிமித்தம். யாரோட நிமித்தம்? ஆதாம் ஏவாள் நிமித்தம், மனுஷனுடைய நிமித்தம் இந்த பூமி வந்து சபிக்கப்பட்டு இருக்கிறது. அதனால தான் முள்ளும் குறுக்கு இந்த உலகத்தில் வந்துட்டு இருக்கு. எனக்கு முள்ளும் குறுக்கு அங்கங்க நம்ம பார்க்குறோம். இது யாராவது விதைச்சாங்களா? இது யாராவது பண்படுத்தினாங்களா? யாரும் பண்படுத்தல, யாரும் என்ன செய்யல, விதைக்கல. ஆனால் அது ஓஹோன்னு வளருது. ஏன்? சாபத்தில் இருக்கிற உலகத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் நடப்பிக்கும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். உபாகமம் இருபத்தெட்டுல ஒன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் வசனத்தை நம்ம வாசிக்கிறப்போ ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட வசனமாக இருக்கும், படிச்சுட்டே இருக்கும் போல தோணும். அதுக்கப்புறம் வசனம் அம் அம் பதினஞ்சுலேருந்து அறுபத்தெட்டு வசனங்கள் படிக்கிறப்போ ஒரு மாதிரியாக இருக்கும். படிக்கிறக்கே உள்ள போ அந்த பதினாறு அந்த ப பதினஞ்சாம் வசனம் பதினாறு வசனம் வர்றப்போ போதும் நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை கூட விட்டுறக்கூடாது, ஆனால் படிக்கணும் தான். அப்போது இயேசுவானவர் வந்து இந்த உலகத்தில் வந்து நம்ம பாருங்க, மனுஷ நிமித்தம் இந்த பூமி என்னாச்சு, தரித்திரத்துல தரித்திரத்துக்குள்ளே போச்சு. ஆனால் இயேசுவானவர் என்ன என்ன பண்ணியிருக்காரு, இந்த தரித்திரத்தை ஒட்டு மொத்தத்தை தரித்திரத்துக்கு உண்டான டெபினேஷனுக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காரு இயேசுவானவர் சிலுவையில் என்ன பண்ணியிருக்காரு, சுமந்து தீர்த்தார் என்று வேதம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தரித்திரம்னு என்னங்க, அது அர்த்தம் என்ன, வாசிக்கலாம். அது உபாகத்தில் இருபத்தெட்டு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு வசனம் வாசிங்க.
சகலமும் பரிபூரணமாயிருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம் சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் நிர்வாணத்தோடும் கர்த்தர் உனக்கு விரோதமாய் அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய்.
ம் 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 ம்
அவர்கள் உன்னை அழித்து தீருமட்டும் இருப்பு நுகத்தடியை உன் கழுத்தின் மேல் போடுவார்கள்.
ம் பாருங்க, இது மனுஷனுக்கு அவன் செஞ்ச தப்புனால வந்த சாபம். இந்த சாபத்தை இயேசுவானவர் சிலுவையில் முறியடிச்சார். உண்மையா இல்லையா? ஆமா, முறியடிச்சாரு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கிறப்போ அவர் என்ன அடையார் ஆனந்த பவனில் போய் சாப்பிட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தாரு?
பட்னியா இருந்தார். இருந்தாரா? பட்னியா இருந்தார். இது அஞ்சு விஷயத்துல பாரு, அஞ்சு விஷயத்த இடத்துல நம்ம பார்க்குறோம். பட்னியா இருந்தார். இயேசு வந்து பட்னியா இருந்தார். யாரும் சாப்பாடு கொடுக்கல. சிலுவையில் அடிக்கிறப்ப என்ன செய்யல? சாப்பாடு கொடுக்கல. இன்னைக்கு இருக்கிற மாதிரி தூக்கு தண்டனைக்கு கடைசியில் உனக்கு என்ன ஆசைன்னு சொல்ல கேட்க மாட்டாங்க. அன்னைக்கெல்லாம் பட்னியா இருந்தார். சிலுவையில் சொல்றாரு, நான் தாகமா இருக்கேன்னு சொல்றாரு. சொன்னார் இல்லையா? தாகமா இருக்கேன்னு சொல்றாரு. தண்ணி கேட்டால் அவர் என்ன பண்ணியிருக்காங்க? கடல் காடை என்ன பண்ணியிருக்காங்க? நினச்சி கொடுத்துருக்குறாங்க. தாகமா இருந்தாரா? நிர்வாணமா தொங்கினாரா? சிலுவையில் வந்து இயேசு கிறிஸ்து நிர்வாணமா தொங்கினாரா? தொங்கினார். சத்துருக்கன் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டாரா? இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? சத்துருக்கன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுறோம். இந்த லோனு கீழே வாங்கிட்டு ஏன் வீடு வீடா வீ வந்து என்ன பண்றாங்க? வீட்டு கதவை தட்டி பண்றாங்க இல்லையா? ஆ, நுகத்தடி அவர் மேலே வந்தது. சிலுவையில் அவர் தொங்கவிடப்பட்டாரா? இதெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த காரண காரியங்கள் என்ன? இந்த ஐந்து காரியங்கள் இங்க பார்க்குறப்போ தரித்திரத்தை அடையாளப்படுத்துகிறது. தரித்திரத்தை அடையாளப்படுத்துகிறது. பாருங்க, இதிலிருந்து எல்லாம் இயேசுவானவர் நம்மை மீட்டு நம்ம என்ன பண்ணியிருக்காரு? ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை நமக்கு என்ன பண்ணியிருக்காரு? கொடுத்திருக்காரு. செழிப்பை என்ன பண்ணியிருக்காரு? கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் யாருக்காக யாருக்காக இதெல்லாம் சுமந்தாருங்க? இந்த பட்டினி, தாகம், நிர்வாணம், சத்துரு கையில் ஒப்பு கொடுக்கப்படுதல், நுகத்தடி, சிலுவை சுமத்தது யாருக்காக? நமக்காக. நமக்காக இந்த காரியத்தை என்ன பண்ணியிருக்காரு? செய்து முடித்திருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாக நம்ம போருக்கிறது. ஆனா நிறைவேறத்துக்கு செழிப்பு கர்த்தருடைய சித்தமா, ஐஸ்வர்யம் கர்த்தருடைய சித்தமானு கேட்டா தெரியலைங்க. உங்க சித்தமானால் கொடுங்க, சித்தம் இல்லைன்னா என்ன பண்ணுங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மேதாவித்தனமாக பேசுகிற ஆட்களெல்லாம் பார்த்துருக்குறோம். பாருங்க, இந்த குஷ்டரோகி இருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி சர்ச்சுக்கு போயிருப்பான் போல் இருக்கு. ஏன் இந்த மாதிரி சர்ச்சுக்கு போயிட்டு இருந்த ஒரு குஷ்டரோகி எது எது மாதிரி சர்ச்சுக்கு? கர்த்தர் சித்தம் வந்தால் சிலருக்கு என்ன பண்ணுவார்? ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். சித்தம் இல்லை என்றால் ஐஸ்வர்யத்தை கொடார் அப்படின்னு சில சபை சில சபைகளில் போதிப்பாங்க. அந்த மாதிரி சர்ச்சுக்கு இந்த குஷ்டரோகி போயிருப்பான் போல் இருக்கு. போய் சொல்கிற அப்படி இயேசுகிட்ட, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படிங்கிற. அப்படி யோசிக்கவே இல்லைங்க. எனக்கு சித்தம் உண்டு, உனக்கு நீ என்ன பண்ணு, சுத்தமாகன்னு சொல்றாரு. கவனிச்சிங்களா? அது எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக. அதே தான் கேட்கிறாரு. நான் ஐஸ்வரனா கடவுள் சித்தமா? ஆமா, ஐஸ்வரனாக ஐஸ்வரனா இருக்கணும். நானே சொன்னேன், எனக்காக தருத்துறேன்னு நானே சொன்னேன், அவரும் சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ அவரோட சித்தத்துக்கு நீங்க எதிராக நிற்க கூடாது. என்ன செய்யக்கூடாது? அவரோட சித்தத்துக்கு நீங்க எதிராக நீங்க இருந்தீங்கன்னா கடைசி வாங்க நம்ம ரிவார்டு கொடுக்குறப்ப அந்த ரிவார்டு என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் ஐஸ்வர்யங்களாக இருப்பது தேவனோட சித்தம். அந்த சித்தத்துக்கு என்ன செய்யக்கூடாது? எதிராக நிற்பது வந்து அது தவறான விஷயம். பாருங்க, ஏன் அது மாதிரி பிரச்சனை சொல்றேன்? இந்த நாயெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு பத்து வருஷம் ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து சங்கிலியில் கட்டி போட்டு வந்து வச்சுக்கோங்களேன், அது பத்து அடி தூரத்துக்கு என்ன செய்ய போகும்?
ஏன்னா சங்கிலி இருக்கிற வரைக்கும் போகும். ஒரு நாள் கழட்டி விட்டு பாருங்களேன், என்ன நடக்கும் தெரியுமா? அது விட்டு போகாது, அங்கேதான் இருக்கும். கயிறு பிரச்சனை இல்லை, சங்கிலி பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே சங்கி இங்கே சங்கிலி போட்டிருக்கு மைண்ட் மைண்டில். அப்போது என்ன நடக்குதுன்னு இந்த உலகத்தில் இந்த மாதிரி சத்தியத்தில் கேட்டு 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 கடவுள் எப்போ என்ன பண்ணிட்டார், விடுதலை பண்ணிட்டாரு. நம்மளை மென்டல் என்ன பண்ணிட்டோம், பிளாக் போட்டோம். கர்த்தர் சித்தமானவங்கள் எனக்கு தாரும், சித்தம் இருக்கு, நீ எடுத்துக்கொள். ஆமென். நீங்கள் ஐஸ்வர்யமாகுவது தேவனுடைய சித்தமாக இருக்காது. நீங்களாம் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். சரி, இன்னைக்கு மக்கள் வந்து நாலு நிலை, நாலு கேட்டகரியாக பிரிக்கலாம். நாலு நிலையில் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். ஒன்று, not enough. நூறுரூவா எனக்கு வேணும், ஆனால் கையில் வந்து எவ்வளோ இருக்குன்னு நினைப்பாங்க, இருபது ரூபா தான் இருக்கும். நூறுரூவா வேணும், ஆனால் கையில் எவ்வளோ இருக்கும், இருபது ரூபா. Not enough. இருபது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு ரொம்ப வித்தியாசங்கள் இருக்குது. இருபது பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்குது. இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எகிப்துலேருந்து வந்தாங்க பார்த்தீங்களா? எகிப்துலேருந்து வந்தோன்னா திரும்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே என்ன மண்ணா கிண்ணா கொடுத்துட்ருக்கீங்க, அங்கே வெள்ளரிக்காய் இருந்தது தெரியுமா, வெங்காயம் இருந்தது தெரியுமா, பூண்டு இருந்தது தெரியுமா, அங்கே எவ்வளோ ம நல்லா காரமாக அரைச்சி சாம்பார் வச்சோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அரை வயிற்றை கஞ்சியும் கா வயிற்றை கஞ்சியும் குடிக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்க, திரும்பி போகிறதுக்கு ஒரு பிளான் பண்ணாங்க தெரியுங்களா? ஆண்டவர் சொன்னார், கானான் தேசத்துக்கு தரப்போகிறேன் வா, என்ன எனக்குள்ள ஒன்று வேண்டாம், எனக்கு அரை வயிற்று கஞ்சி கா வயிற்றுக்கு கஞ்சி இருந்தால் போதும், அங்கே வெள்ளரிக்காய் டேஸ்ட் வருமா, பூண்டு டேஸ்ட் வரும்னு சொல்லிட்டு ஒரு குரூப் என்ன போயிருச்சு. போகல, என்ன பண்ணுச்சு, அதுக்கு சண்டை போட்டு வந்தாங்க. சரி, இது ஒரு குரூப்பு. இன்னைக்கு இருக்காங்களா? இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்காங்களா? இருக்கிறாங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எனஃப்ங்கிற ஒரு குரூப்பு. போதும், அன்றன்றுள்ள அப்பம், இன்னைக்கு சாப்பிட்டு எனக்கு போதும், இன்னைக்கு நான் சாப்பிட்டேன்னா மூணு நேரம் சாப்பிட்டாச்சு போதும், அன்றன்றுள்ள அப்பம். அந்த இஸ்ரேல் ஜனங்கள் வந்து எகிப்துலேருந்து கானான் தேசத்துக்கு பத்து பதினொரு நாள் போயிருக்கலாமாமா. ஆனால் நாற்பது வருஷம் என்னதான் பண்ணாங்கன்னு தெரியலங்க. ஒரு டெய்லி ஒரு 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 கிலோமீட்டர் நடந்திருந்தால் கூட சீக்கிரமாக போயிருக்கலாம். நாற்பது வருஷம் என்னதான் இவங்களை பண்ணாங்கன்னு தெரியல. இது எதுக்கு கடவுள் சொன்னாருன்னா, அந்த பத்து பதினோரு வருஷம் பத்து பதினோரு நாளில் வந்து அந்த விசுவாசத்தை டெய்லி நான் போது, இப்போ டெய்லி உனக்கு என்ன செய்வேன் கொடுப்பேன் அப்படிங்கிற விசுவாசத்தை போவதற்காக கடவுள் என்ன பண்ணியிருக்காரு செஞ்சார். ஆனால் இவன் போதும், எனக்கு அப்பம் இருக்கா, ரைட்டு போதும். இது இப்படிப்பட்ட ஒரு ஆட்கள் இருக்காங்களா நாட்டில்? போதுங்க, இன்னைக்கு கடவுள் என்ன பண்ணிருக்க, எனக்கு படையளந்து இருக்காரு, இது வச்சு நான் என்ன பண்ணுறேன், சாப்பிட்டு நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற கூட்டங்களும் இருக்கு. இருக்காங்களா? இஸ்ரேல் தேசத்தில் இருந்தாங்களா? கானானுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்தாங்களா? இப்படி ஒரு குரூப்பு. அடுத்தது மூணாவது, more than enough. More than enough. இப்படிப்பட்ட குரூப் எப்படி இருக்கும்னா, நல்லா இருக்கணும், நல்லா இருப்பாங்க ஓரளவுக்கு. என்ன பண்ணுவாங்க, நல்லா நல்லா இருப்பாங்க. இது வாசிங்களேன், எபேசியர் நாலு இருபத்தெட்டு.
திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கையினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன்.
ம் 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 பாருங்க, நம்ம சம்பாதிக்கிறது எதுக்குன்னு சொல்லுங்க? நமக்காக மட்டும் இல்லை, குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக. இன்னைக்கு ஏங்க திருடுறான்? அவங்ககிட்ட காசு இல்லாதாலும் திருடுறான். இன்னைக்கு ஏன் கொள்ளையடிக்கிறான்? அவங்ககிட்ட பணம் இல்லை. நாம சம்பாதிக்க வந்து நமக்காக மட்டும் இல்லைங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் நல்லா சம்பாரிச்சிட்டுங்க, நான் ஹெட் மாஸ்டர் ரிட்டையர்ட் ஆகிட்டுங்க, மாதம் வந்து இவ்வளோ பென்ஷன் ஆக வருது, பையங்களை எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணிட்டேன், எனக்கு போதும். இது இல்லைங்க. குறைச்சல் உள்ளவர்களுக்கு, ஏழை எளியோருக்கு கொடுக்கத்தக்கதாக என்ன சொன்னமோ சம்பாதிக்கணும். சரி, இது கடவுள் சித்தமா? இது கடவுள் சித்தமா அப்படின்னு பார்த்தா இதுவும் கிடையாது. மச் மோர் தென் எனஃப்னு ஒன்று இருக்கு, அதுதான் கடவுளோட சித்தம். வாசிங்க ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டு.
மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணம் உடையவர்களாயும்
ம் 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 சம்பூரம் சம்பூரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆ
சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களுமாயிருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ம் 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 ரைட். இப்படி தாங்க நம்ம இருக்கணும். எப்படி இருக்கணும்? சம்பூரம் உள்ளவராக இருக்கணும். குறைச்சலங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. இதுதான் கடவுள் சித்தம். இதுதான் தேவன் எதிர்பார்க்கிற அந்த நிலை. இந்த நிலைக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம போகணும். என்னங்க, நம்ம சம்பாதிக்க வந்து நமக்கு மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கணும். பல நாடுகளுக்கு நம்ம கொடுக்கணும். தேசங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். நாட்டுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். என் வகுத்து கழுவுனா போதும், என் குடும்பத்தை பா பார்த்தா போதும், என் சுத்தி இருக்கணும் பார்த்தா போதும் மட்டும் இருக்கக்கூடாது. நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா ஏராளமா தாராளமா கொட்டி கிடைக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வாழ்ந்திருக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய சித்தம். இந்த வசனம் எங்க பைபிள் தான் இருக்கு, வேற எதுல எழுத எழுதப்படலையே. அப்ப இந்த நிலைமைக்கு நாம் வரணும் என்று தேவன் விரும்புகிறார். இதுதான் கர்த்தருடைய சித்தம். இந்த சித்தத்தை நீங்கள் செய்து முடிக்கவே முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பரலோகத்தில் நான் நாளைக்கு போறப்ப அதுக்குண்டான ரிவார்டு என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேருக்கு இது தெரியாது. என்ன சரி, இந்த கடைசி ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சு நம்ம போவோம், முடிப்போம். ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினொன்னுலேருந்து பாஞ்சு வரைக்கும் வாசிங்க.
போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது.
ம் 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 ம்
ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும்.
ம் ம்
நாளானது அதை விளங்க பண்ணும்.
ம் ம்
ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும்.
ம்
அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதின்மேல் ஒருவன் கட்டினது நிலை.
வேண்டாம், எனக்கு இயேசு மட்டும் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உலகத்தில் சுற்றிட்டு இருப்பாங்க. பார்த்தா அவ்வளோ பக்திமான மாதிரி தெரியும் நம்மளுக்கு. ரெண்டே ரெண்டு சட்டை வச்சுட்டு இருப்பாங்க, லப்பர் செருப்பு போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, சுற்றிட்டு இருப்பாங்க. அவ்வளோ குறை சொல்லலை. ஆனால் அவங்க நினை அவங்க நினைக்கிறாங்க, நாம் எப்படியாவது தன்னோட கிரியினால், சொந்த கிரியினால் சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. இது கர்த்தரோட சித்தத்துக்கு எகேன்ஸ்டானது. பார்க்கலாம், ஐயோ என்ன பெரிய பரிசுத்தவான்னு சொல்லி என்ன பண்ணலாம், மற்றவங்களை பார்வையில் தோணலாம். சே எவ்வளோ எளிமையாக இருக்கிறாரு, எவ்வளோ தாழ்மையாக இருக்கிறாருன்னு நினைக்கலாம். ஆனால் இது எது ஒரு ஒன்றும் கர்த்தருக்கு சித்தமே கிடையாது. இதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோவா இருக்கும். சிலரெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, ரெண்டாயிரம் ரூபா சட்டை போடணுமா நீ, ம் அவர் பாரு நூற்றம்பது ரூபா ஜிப்பா போட்டு சுற்றிட்டு இருக்காரு. இப்படிலாம் என்ன பண்ணுறாங்க, ஒப்பிட்டு பேசுகிறாங்க. நல்லா கவனிங்க, இதெல்லாம் கடவுள் சித்தமே கிடையாது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்குறப்ப பெரிய பத்தி மாதிரி இருக்கும், பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம எப்படி கர்த்தரோட சித்தத்தை நம்ம செய்கிறப்போ அது வெளியேறப்பட்டதாக இருக்கும். பாருங்க, நம்ம பாக்கெட்டில் இவ்வளோண்டு கோல்டு எடுத்து போகலாம், அது மதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இவ்வளோண்டு நான் என்ன பண்ணலாம், டைமண்ட் எடுத்துகிட்டு போகலாம், பாக்கெட்டில் வச்சு கொண்டு போகலாம். ரொம்ப அது பார்த்தீங்கன்னா அது விலை அதிகமாக இருக்கும். இல்லை லாரி லாரி குப்பை வந்து வச்சுங்களா, அது எவ்வளோ கொடுப்பீங்க? நூறுரூவா கூட கொடுக்க மாட்டாங்க. அதை மாதிரி தான் எனக்கு என்ன பண்ணுறாங்க, நிறைய குப்பை சேர்த்துட்டு வந்து பார்த்தியா நான் எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கிறேன்னு. நம்ம கோல்டு மாதிரி பண்ணிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைமண்ட் மாதிரி பண்ணிட்டு போகலாம், அது வேலை அதிகம். எனக்கு நிறைய வரப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய எவ்வளோ வண்டி பாரு நிற்கிது பாரு, கியூ நிற்கிது பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, பெரிய குப்பை வண்டி என்ன பண்ணுறாங்க, கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுப்பில் எல்லாம் என்ன ஆயிரும், ஒன்று எல்லாம் போயிடும். குப்பை எப்போ என்ன ஆயிரும், நெருப்பில் என்ன ஆயிரும், எரிஞ்ச ஒன்றுலாம் போயிடும். எது நிற்கும்னா வெளியேறப்பட்ட கற்கள், பொன், இதெல்லாம் நமக்கு என்னது நிற்கும். அப்படிப்பட்ட சித்தத்தை நாம் என்ன பண்ணணும், செய்யணும். பாருங்க, கடவுளுடைய எண்ணம், அவருடைய அவருடைய எவ்வளோ நல்லவருங்கிறது காமிக்குது பாருங்க. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒம்பது பதினாலு வசனத்தை வாசிக்கிறப்போ நான்கு பெரிய நதிகளை என்ன பண்ணியிருக்காரு, ஆறுகளை என்ன பண்ணியிருக்க, மனுஷருக்கு உண்டாக்கினாராமா. ரெண்டே ரெண்டு பேர் தந்தாங்களாமா. ரெண்டு பேர்த்துக்கு இருக்குங்க.
அது பொன் விளைக்கிற பூமியாமா, கோமாத கற்கள் இருக்குமாமா, மினரல்ஸ் இருக்குமாமா, விட்டமின்ஸ் இருக்குமாமா. அப்படிப்பட்ட நதியை வந்து நா ரெண்டு நாலு நதி ரெண்டு பேருக்கு தான் என்ன பண்ணார் கடவுள், என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்துருக்கிறார். இதெல்லாம் நம்ம என்ன எண்ணி பார்க்கணும். பைபிள் ஆதியாகமத்தில் படித்து பார்க்கணும். படித்து பார்த்து என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், சொந்தமாக்கணும். நான் ஆசீர்வாதமாக இருப்பது, நான் ஐஸ்வர்யமாக இருப்பது தேவனோட சித்தம் என்ன சொல்லி நம்ம என்ன பண்ணணும், சொல்லணும். சொல்லுங்க, டெய்லி என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. கடவுள் இதை விரும்புகிறார். இந்த சித்தத்தை நீங்க என்ன பண்ணுங்க, செய்யுங்க. தரித்திரம் தேவனுடைய சித்தம் இல்லை, செழிப்பாக இருப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. சுவிசேஷத்தின் மூலமாக செழிப்பை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ப்ராஸ்பரிட்டி இன் the gospel. சுவிசேஷத்தின் மூலமாக தான் செழிப்பை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். சுவிசேஷம் என்பது தரித்திரம் அல்ல, சுவிசேஷம் என்பது செழிப்பு தான் என்று தேவன் சொல்லுகிறார். ஆமென். நான் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வருகிறோம். நீர் சிலுவையில் தகப்பனே சம்பாதித்து வைத்த இந்த ஈவுகளுக்காக நன்றி. செழிப்போடு இருக்க வேண்டும், ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டும், ஐஸ்வர்யத்தோடு இருக்க வேண்டும் என்பது உம்முடைய சித்தம் தகப்பனே. அந்த சித்தத்தை நாங்கள் செய்து முடிக்க வேண்டிய பலனை நீர் கட்டளையிடுங்க. உம்முடைய கிருபையின் நிமித்தம் இது எல்லாவற்றையும் நீர் கொடுத்து வைத்திருக்கிறீர். இது விசுவாசத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரிக்க எங்களுக்கு வேண்டிய கிருபைகள் தாங்க. இதில் ஆன்லைன் மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாகவும் பார்த்து கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் வருகிறோம். இப்பேற்பட்ட நல்ல ஆசீர்வாதத்தை, நல்ல ஈவை பெற்றுக்கொள்ள இவர்களுக்கு யாவருக்கும் கிருபை பாராட்டும். ஆண்டவரே, இந்த நாளில் சபையில் கலந்து கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் வருகிறோம். ஒவ்வொருத்தரும் வாழ்வில் தகப்பனே ஏராளமாக தாராளமாக பெருகத்தக்க ஆசீர்வாதத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். நன்மையினால் நிரப்பி இவர் வழி நடத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர் செய்யப்பட கிருபைக்கு நன்றி. நீரே பெருகல் நடப்பீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்நிய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலம் நம்மளோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர்.